கருணைமிகு கருமாரியம்மன் திருவேற்காடு. ஸ்ரீதேவி கருமாரியம்மன் என்னும் பெயரில் அம்பிகை அருளாட்சி புரிந்து வரும் இத்தலத்தில் அகத்தியருக்கு ஈசன் திருமண திருக்கோலம் காட்டியருளியிருக்கிறார். நான் மறைகளும் வெள்வேல மரங்களாய் நின்றதால் வேல்காடு என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் வேற்காடு ஆனது. அசுரர்களை அழிக்க புறப்பட்ட முருகனுக்கு தேவ பசுவான நந்தினியின் பாலால் அபிஷேகம் செய்தனர். அந்த பாலே பாலாறாக மாறி பாலியாறு என பெயர் பெற்றது. அதன் கரையில் உள்ளதுதான் இந்த தலம். 100 மலர்களால் ஈசனை பூஜை செய்ய விரும்பிய திருமால் ஒரு மலர் குறைந்ததால் தன் கண்ணையே எடுத்து பூஜித்தார். அப்போது அவர் ரத்தம் இத்தலத்தில் சிந்தியதால் நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் இங்கு விஷத்தீண்டல் இருக்காது என உரைத்தான். எனவே விஷம் தீண்டாத தலம் என்னும் பெருமை பெற்றது. சூரபத்மனை அழிக்க இத்தலத்து பாலாம்பிகை முருகனுக்கு வேல் வழங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. அந்த வேலால் குமரன் இங்கு தோற்றுவித்ததுதான் வேலாயுத தீர்த்தம். யசோதையின் வயிற்றில் பிறந்தவள்தான் இத்தல தேவி. தேவகியின் கருவில் உதித்த கண்ணனும் இந்த தேவியும் இடமாறியதால், அதாவது கருமாறியதால் இந்த தேவி கருமாரி என அழைக்கப்படுகிறாள். இக்கோயிலில் முதல் பூஜை வலம்புரி விநாயகருக்கே செய்யப்படுகிறது. தன் தங்கையான கருமாரியை காண வந்த அண்ணனான திருமால் ஸ்ரீனிவாசனாக இத்தலத்திலேயே அருள் புரிகிறார். வைகாசி விசாகத்தன்று இவர் கருட சேவை கண்டருள்கிறார். இத்தலத்தில் உள்ள புற்றிற்கு பாலூற்றி வலம் வந்து வணங்கினால் சர்ப்பதோஷங்கள் தீர்வதாக நம்பப்படுகிறது. இத்தலத்து வேப்பிலை மருத்துவ குணம் மிகுந்ததாக திகழ்கிறது. பிரகாரத்தில் வீற்றிருக்கும் மரத்தாலான கருமாரிக்கு ரூபாய் நோட்டுகளால் மாலை அணிவித்தால் கடன் தொல்லையிலிருந்து நிவாரணம் பெறலாம் என்கிறார்கள். பௌர்ணமி நாளில் 108 சுமங்கலி பெண்கள் திருவிளக்கு பூஜை மேற்கொள்கிறார்கள். கருவறையில் மேலே நாற்கரத்தினளாய் அமர்ந்த நிலையில் சிவசக்தி திருக்கோலத்திலும் கீழே உடல் மறைத்து தலை மட்டுமே காட்டும் நாரணி திருக்கோலத்திலும் தரிசனம் அளிக்கிறாள் கருமாரி தேவி. ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் வேளையில் நள்ளிரவு 12 மணிக்கு நடை திறக்கப்பட்டு அன்னைக்கு அபிஷேகம் நடைபெறும். மாசி மகத்தன்று அன்னையின் உற்சவ மூர்த்தம் சென்னை கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி செய்து பின் ஆலயம் திரும்புவது வழக்கம். தமிழ் புத்தாண்டு அன்று தங்க கவசத்தில் அன்னை ஜொலிப்பாள். ஆலய பிரகாரத்தில் அன்னை உலாவர பயன்படும் தங்கரதமும் ஜொலிக்கிறது. இத்திருக்கோயில் கோடி தீபம் ஏற்றும் ஜெகஜோதியான நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. ஆலயத்தின் சார்பில் கருணை இல்லம், இலவச திருமணம், சித்த மருத்துவம், பாவை விழா, அன்னதானம் போன்ற பல சமுதாய பணிகள் நடக்கிறது. இத்தலம் வடவேதாரண்யம் என்று போற்றப்படுகிறது. கண் சிமிட்டும் நேரத்திலேயே 16 செல்வங்களை அருளிடும் வல்லமை உடையவள் இந்த கருமாரி என பக்தர்கள் நம்புகின்றனர். இத்தல திருநீறு என்னும் சாம்பல் பிரசாதம் தீராத நோய்களையும் தீர்க்கும் ஆற்றல் கொண்டது. எப்படி செல்வது? சென்னைக்கு வடமேற்கே 18 கிலோமீட்டர் தொலைவில் திருவேற்காடு அமைந்துள்ளது. பூந்தமல்லியிலிருந்து வேப்பன் சாவடியை அடைந்து அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் ஆலயம் உள்ளது.